السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على الرسول الكريم وعلى آله وأصحابه السالكين لنهجه القويم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ضرب الله مثلا للذين كفروا امرأة نوح وامرأة لوط كانتا تحت عبدين من عبادنا صالحين فخانتاهما فلم يغنيا عنهما من الله شيئا وقيل ادخلا النار مع الداخلين. وضرب الله مثلا للذين آمنوا امرأة فرعون إذ قالت رب ابن لي عندك بيتا في الجنة ونجني من فرعون وعمله ونجني من القوم الظالمين. ومريم ابنة عمران التي أحصنت فرجها فنفخنا فيه من روحنا وصدقت بكلمات ربها وكتبه وكانت من القانتين. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த புனிதமான ரமதான் மாதத்திலே இந்த சிறப்பான இரவிலே நாம் எல்லாம் கலந்து இபாதத் செய்யக்கூடிய நசீபை தந்தான். அவனுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். நாம் செய்த இபாதத்துகளை அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக, அந்த அமல்களை ஏற்றுக்கொள்வானாக, இன்னும் பல ரமதான்களை அடையக்கூடிய தௌஃபீக்கையும் தருவானாக. கண்ணியமான பெருமக்களே, இன்று நாம் 28 ஜுசுக்களை முடித்து 29வது ஜுசு தபாரக்கல்லதியை துவங்கிவிட்டோம். இன்னும் 2-3 நாட்கள் தான் இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இருக்கக்கூடிய நாட்களில் அதிகமான அமல்களை செய்வதற்கும், மீண்டும் மீண்டும் ரமதான்களை அடைந்து அதிலே நிறைய அமல்கள் செய்வதற்கும் அல்லாஹ் நமக்கெல்லாம் தௌஃபீக் செய்வானாக. சூரத்து தஹரீம் என்று ஓதப்பட்டது. சூரத்து தஹரீமில் நிறைய பெண்கள் குறித்த செய்திகள் பேசப்படுகிறது. அதிலே குறிப்பாக அந்த சூறாவினுடைய கடைசியில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா 4 பெண்களை குறித்து சொல்கிறான். 2 பெண்களை காஃபிர்களுக்கு உதாரணமாகவும் 2 பெண்களை முஃமின்களுக்கு உதாரணமாகவும் அல்லாஹ் சொல்கிறான். தரபல்லாஹு மஸலல் லில்லதீன கஃபரு, காஃபிர்களுக்கு உதாரணமாக அல்லாஹ் சொல்வது யாரை என்றால் இம்ரஅத நூஹின் வம்ரஅத லூத்தின், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மனைவி, லூத் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மனைவி. இந்த 2 பேரையும் அல்லாஹ் காஃபிர்களுக்கு உதாரணமாக சொல்கிறான். பின்னால் சொல்லும் பொழுது ஒதரபல்லாஹு மஸலல் லில்லதீன ஆமனு, முஃமின்களுக்கு உதாரணமாக அல்லாஹ் சொல்லும் பொழுது இம்ரஅத ஃபிர்அவுன், ஃபிர்அவுனின் மனைவி. அதன் தொடர்ச்சியிலே ஓ மரியம் இப்னத இம்ரான், இம்ரானின் மகளாக இருக்கக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம். இந்த 4 பேரையும் அல்லாஹ் இங்கே உதாரணம் சொல்றான். இதுல நீளமான செய்திகள். காஃபிர்களுக்கு உதாரணமாக 2 நபிமார்களுடைய மனைவியை சொல்கிறான். அந்த 2 பெண்களும் கானத்தா தஹ்த அபுதைனி மின் இபாதினா சாலிஹைனி, நல்லடியார்களுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள். அவங்க 2 பேருடைய கணவர்களும் நபிமார்களாக இருந்தார்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம். ஆனால் அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அவர்களுடைய மனைவியாக இருக்கக்கூடிய அந்த இருவரும் அல்லாஹ்வை மறுத்தவர்களாக இருந்தார்கள். ஃபகானதாஹுமா, அந்த இரண்டு பேரையும் ஏமாற்றியவர்களாக இருந்தார்கள். இதுக்கு தஃசீரில் நிறைய விளக்கம் சொல்றாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பெண்கள் மனைவி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை குறித்து மஜ்னூன் என்று மக்கள்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்களாம். லூத் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மனைவி லூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்த விருந்தாளிகளை குறித்து மக்களிடத்தில் சொல்லி ஒரு தவறான விஷயத்தை மக்களிடத்தில் பிரபலப்படுத்தினார்கள். இப்படியெல்லாம் நடைபெற்ற செய்திகள் இருக்கிறது. கண்ணியமான பெருமக்களே, எனவே அல்லாஹ் சொல்கிறான், ஃபகானதாஹுமா, அந்த இருவரையும் அவர்கள் ஏமாற்றினார்கள். ஃபலம் யுக்னியா அன்ஹுமா மினல்லாஹி ஷைஆ, அந்த ரெண்டு பேருக்கும் இந்த நபிமார்களாக இருந்தாலும் இவர்களால் எந்த பயனும் அளிக்க முடியாது. நாளை மறுமையில இவங்க நபிமார்களாக இருந்தாலும் கூட அந்த இரண்டு பெண்களுக்கும் இவர்களால் எந்த உதவியும் செய்ய முடியாது. வகீல துகுலன் நார மஅ தாகிலீன், நீங்க இருவரும் நரகத்தில் நுழைபவர்களோடு நுழையுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்படும் என்று அல்லாஹ் சொல்கிறான். கண்ணியமான பெருமக்களே, அதே போல முஃமின்களுக்கு உதாரணம் சொல்லும் பொழுது ஃபிரௌனினுடைய மனைவியை சொல்கிறான். ஃபிரௌனுடைய மனைவி, ஃபிரௌன் கொடூரமானவனாக அல்லாஹ்விற்கு எதிராக, ஏன் அன ரப்புக்கும் அலா, நான் தான் உயர்வான ரப்பு என்று சொல்லக்கூடிய நிலையில இருந்தான். ஆனால் அவனுக்கு கீழ் இருந்த அவனுடைய மனைவியாக இருக்கக்கூடிய ஆசியா அம்மையார் அல்லாஹ்வை வணங்கி வழிபடக்கூடியவர்களாக ஈமான் கொண்டவர்களாக இருந்ததன் காரணத்தினால் அவர்களுக்கு அல்லாஹ் உயர்வான பதவியை கொடுக்கிறான். அதே போல மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஆண் துணையின்றி குழந்தை பாக்கியத்தை கொடுத்தான். எதிரிகள் அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் எல்லாம் அவர்களை தவறான முறையிலே வசைப்பாடிய நேரத்திலும் தன்னுடைய ஈமானை விட்டு கொடுக்காமல் முழுமையாக ரப்பின் மீது நம்பிக்கை வைத்திருந்தார்கள். அவர்களை மோமின்களுக்கு உதாரணமாக அல்லாஹ் சொல்றான். இந்த விஷயத்தை நாம கவனிக்கணும். காபிர்களுக்கு உதாரணம் சொல்வதற்கும் மோமின்களுக்கு உதாரணம் சொல்வதற்கும் அல்லாஹ் பெண்களை தேர்ந்தெடுத்து இருக்கிறான். பெண்களே, உங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. பெண்கள் என்பவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. இஸ்லாத்தினுடைய பார்வையில் பெண்கள் உயர்வானவர்கள். பெண்கள் உயர்வானவர்கள். எப்படி உங்களுக்கு உரிமைகள் இருக்கிறதோ, இப்போ பெண் உரிமையெல்லாம் நிறைய பேசுனாங்க. உண்மையில் இஸ்லாம் பெண் உரிமையை நிரப்பமாக கொடுத்த மார்க்கம். இஸ்லாம் பெண் உரிமையை நிரப்பமாக கொடுத்த மார்க்கம். அதே போல உங்களுக்கென்ற கடமைகளும் இருக்கிறது. உங்களுக்கென்ற கடமைகளும் இருக்கிறது. பெண்கள் நினைத்தால் எதுவும் செய்ய முடியும். பெண்களை அல்லாஹ் இங்கே உதாரணம் காட்டுகிறான் என்றால் உங்களுடைய சிறப்பை அல்லாஹ் வெளிப்படுத்தக்கூடிய முறையிலே இந்த இடத்துல உதாரணம் காட்டியிருக்கிறான். நாம் எல்லாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டு இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை என்பது ரப்போடு இருக்க வேண்டும். குறிப்பாக பெண்கள், நீங்கள் எவ்வளவு மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்திக் கொள்கிறீர்களோ உங்களுடைய குடும்பமே சீராக அமைந்துவிடும். உங்களுடைய குடும்பமே சீராக அமைந்துவிடும். குடும்பத்தினுடைய வழிகாட்டியாக பெண்கள் இருக்கிறார்கள். ஏராளமான வரலாறுகளிலே பார்க்கிறோம், பெண்கள் தான். எத்தனை பெண்களினுடைய ஈமானும் பெண்களினுடைய தவக்குலும் குர்ஆன் நிரம்ப பேசப்பட்டிருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் குர்ஆனிலே பேசப்பட்டிருக்கிறது. நாம் எல்லாம் சொல்கிறோம் என்றால் அவர்களுடைய தாயாரை குறித்தும் குர்ஆன் சொல்கிறது.
மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பேசக்கூடிய நேரத்தில் அவர் தாயாரை குறித்தும் குர்ஆன் சொல்கிறது. எவ்வளவு சிறப்பு மிகுந்தவர்களாக இருந்தார்கள் அந்த பெண்மணி. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வஅவ்ஹைனா இலா உம்மி மூசா அன் அர்திஇ. ஃபிர்அவுன் இந்த நேரத்தில் பிறந்த குழந்தைகளை எல்லாம் கொலை செய்யணும்னு சொன்னான். நீளமான வரலாறு நமக்கெல்லாம் தெரியும். அப்படிப்பட்ட நேரத்திலே குழந்தையை பெற்றெடுக்கிறார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தாயார். அல்லாஹ் சொன்னா, குழந்தைக்கு பால் ஊட்டுங்க. ஃபைதா ஹிஃப்தி அலைஹி ஃபஅல்கீஹி ஃபில் யம்மி வலா தகாஃபி வலா தஹ்சனி. நீங்கள் அந்த குழந்தை மீது அச்சப்படுவீர்களே ஆனால், இந்த பிள்ளைக்கு ஏதாவது நேர்ந்துருமோ நினச்சிங்கன்னு சொன்னால் அதை தூக்கி அந்த கடலில் அந்த ஆற்றுல எரிஞ்சிருங்க. நீங்கள் பயப்பட தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை. இன்னா ராதுஹு இலைக்கு வஜாயிலூஹு மினல் முர்சலீன். நாம் அந்த குழந்தையை உங்களுக்கு திருப்பி தருவோம், அவர்களை ரசூலாகவும் ஆக்குவோம் என்று அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தாயாருக்கு வஹி அறிவித்தேன் என்று சொல்கிறான். அவர்களுக்கு அல்லாஹ் அறிவிப்பு செய்கிறான். கண்ணியமான பெருமக்களே, வஹி என்றால் இந்த இடத்துல அறிவிப்புன்னு அர்த்தம். கண்ணியமான பெருமக்களே, இப்பொழுது நாம் சிந்திக்க வேண்டியது அந்த பெண்ணினுடைய தவக்குல் எப்படி இருந்தது. குழந்தை சின்ன பிள்ளை தூக்கி போட சொல்றான் நீர்ல போட்டால் என்ன ஆகும்? ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தாயார் அதை பற்றி எல்லாம் எதுவும் யோசிக்கவில்லை. சொன்னவன் யார் என்று பார்த்தார்கள். சொன்னது ரப்பு, அவன் சொன்னால் அது உண்மை, அவன் தருவான். தூக்கி போட்டாங்க. என்ன ஆனது நமக்கெல்லாம் தெரியும். ஃபிரௌன் வீட்டுக்கே போய் சேர்ந்துச்சு. ஃபிரௌன் வீட்டுக்கே அந்த குழந்தை போய் சேர்கிறது. அந்த வீட்டிலேயே அந்த குழந்தை வளரவும் செய்கிறது. அல்லாஹ் எப்படிப்பட்ட வாழ்க்கையை கொடுத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் தாயாரையும் குழந்தையோடு ஒன்று சேர்த்து வைத்தான் அல்லாஹ். கண்ணியமான பெருமக்களே, அப்படியானால் அந்த பெண்ணினுடைய ஈமான் எவ்வளவு இருந்திருக்கும், தவக்குல் எவ்வளவு இருக்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாற்றை பேசக்கூடிய நாம் ஹாஜர் அம்மையாருடைய வரலாற்றையும் சிந்திக்கிறோம் அல்லவா? குழந்தையையும் தாயையும் தூக்கி விட்டுட்டு போறாங்க. யார் ஏன் போறீங்க? அல்லாஹ்வா சொன்னா? ஆமா. இதன் லா யுதையுனா, அப்படியானால் அவன் எங்களை கைவிட மாட்டான், நீங்கள் செல்லுங்கள் என்றார்களே. அதனுடைய பரக்கத்தானே ஜம்ஜம் தண்ணி நமக்கு கிடைச்சிருக்குது. இப்படிப்பட்ட பெண்கள் நிரம்பிய சமுதாயம் நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம். சஹாபா பெண்மணிகளை பார்த்தாலும் அல்லாஹு அக்பர், வீரத்தின் உறைவிடமாக இருந்தார்கள். தீனுக்காக தங்களை அர்ப்பணிக்க தயாரானவர்களாக இருந்தார்கள். இஸ்லாத்திலே சஹாபிய பெண்மணிகளுடைய வரலாறுகள் சுப்ஹானல்லாஹ், அவ்வளவு ஆச்சரியமான வரலாறுகளை சுமந்தவர்கள். சுமையா நாயகியாக இருக்கட்டும், உம்மு உமாரா நாயகியாக இருக்கட்டும், இதே போன்ற வீரத்தின் விளைநிலங்களாக இருந்த அருமை பெண்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா போன்ற மிகப்பெரிய இல்மிலும் ஃபிக்ஹிலும் நிறைந்து வழிந்த பெண்கள். ஹதீஜா அம்மையார் போல கணவனுக்கு கஷ்டமான சூழ்நிலை வரும் பொழுது அவர்களை அரவணைத்து ஆறுதல் சொல்லி அவர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஆற்றல் நிறைந்த பெண்கள் வாழ்ந்த சமுதாயம் நம்முடைய சமுதாயம். பெண்களே, எனவே உங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் ஏற்பட வேண்டும்.
உங்களுடைய வாழ்க்கைகள் மாற்றம் ஏற்பட வேண்டும். தன்னுடைய குடும்பத்திற்கு மிக பெரும் வழிகாட்டிகளாக நீங்கள் இருக்க வேண்டும். இமாம்னா புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வரலாற்றை நாம் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் பதிவு செய்த ஹதீஸ்களை நாம் எல்லாம் ஓதிக்கொண்டிருக்கிறோம். எல்லா காலம் தொட்டு அவர்கள் செய்த சேவைகள் பாராட்டப்படுகின்றன என்றால் அவர்களுடைய ஆரம்ப நிலை எப்படி இருந்தது? குழந்தைக்கு கண் பார்வை இல்லை, சின்ன பிள்ளை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ் கண் பார்வை இல்லை. அல்லாஹ்விடத்திலே அவர்களுடைய தாயார் அழுது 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 அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கிறார்கள், என்னுடைய பிள்ளைக்கு கண் பார்வை வேணும், இந்த பிள்ளையை சிறந்த தீனிற்காக அர்ப்பணிக்கக்கூடிய பிள்ளையாக நான் மாற்ற வேண்டும் என்று அல்லவா ஆசைப்பட்டிருக்கிறேன், இந்த பிள்ளை கண் பார்வை கிடைக்கணும் துஆ கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பிள்ளைக்கு கண் பார்வையை மீட்டி கொடுத்தான். சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய புகாரி நாயகத்தினுடைய தாயாரிடத்திலே வந்து அவங்களுக்கு வாழ்த்து சொன்னாங்களாம். கத் ரத்தல்லாஹு ஐனா பசர்கி ஐனா இப்னகி, உங்களுடைய பிள்ளையினுடைய கண் பார்வையை அல்லாஹ் மீட்டி கொடுத்தான். எதனால் தெரியுமா? பி கஸ்ரத்தி துஆஇகி, உங்களுடைய அதிகமான துஆவின் காரணத்தினால், நீங்கள் அதிகமாக துஆ செய்ததின் காரணத்தினால் உங்களுடைய பிள்ளையினுடைய கண் பார்வையை அல்லாஹ் மீட்டி கொடுத்தான் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்த்து சொன்னார்கள் என்ற செய்தியை நாம் வரலாற்றுகளே பார்க்கிறோம் என்றால், கண்ணியமான பெருமக்களே, இமாமுனா முஹீதீன் அப்துல் காதர் ஜிலானி கத்தஸல்லாஹு சிரஹுல் அசீஸ் உலகம் கொண்டாடக்கூடிய மாபெரும் இறைநேச செல்வராக குத்துபுல் அக்தாபாக திகழ்கிறார்கள் என்றால் அவருடைய ஆரம்ப நேரம் பயணம் செல்லும் பொழுது நாம் எல்லாம் அறிந்த வரலாறு தானே, என்றும் பொய் சொல்லக்கூடாது என்று அவர்கள் தாயார் அவர்களுக்கு சொன்ன உபதேசம் திருடர்களையே இஸ்லாத்தின் பக்கம், திருடர்களையே தௌபாவின் பக்கம் மீட்டி எடுத்த வரலாற்றை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் அந்த பாரம்பரியத்தில் வந்த பெண்களாகிய நாம் எப்படி இருக்கிறோம்? நாம் எப்படி இருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நம்முடைய வாழ்க்கை தீனோடு இருக்கிறதா? நம்முடைய குழந்தைகளை நாம் எப்படி உருவாக்குகிறோம்? இந்த காலத்தில் சொல்லணும், தாய்மார்களுக்கும் சரி பிள்ளைகளுக்கும் சரி, ஆளுக்கு கையில் ஒரு மொபைலு முடிஞ்சது. வேதனையோடு சொல்ல வேண்டிய காலம் இது. மொபைலை கையில் கொடுத்தா என் பிள்ளை அமைதியாக இருக்குது, என்ன டிஸ்டர்ப் பண்ணுறது இல்லை. மொபைலை கையில் கொடுத்துட்டா என் பிள்ளை அமைதியாக இருக்குது, என்ன டிஸ்டர்ப் பண்ணுறது இல்லை. டிஸ்டர்ப் பண்ணாமல் நீங்கள் இந்த என்ன செய்றியோ, இவங்க இன்னொரு ஓரம் உட்காந்து இன்னொரு மொபைலை பார்த்துருக்கிறாங்க. கண்ணியமான பெருமக்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்பார்கள். சிறிய பிள்ளைகளுக்கு நீங்கள் எதை கொடுக்கிறீர்களோ அதுதான் அதனுடைய பிற்காலத்தில் வரும். அதுக்கு பின்னாடி நம்ம வேதனைப்பட்டு கை சேதப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. சிறிய பிள்ளைகளிலேயே அந்த பிள்ளைகளுக்கு தீனை கற்றுக் கொடுக்க வேண்டும், தீனை கற்றுக் கொடுக்க வேண்டும், குர்ஆனையும் ஹதீஸையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும், நல்ல வரலாறுகளை போதிக்க வேண்டும். அப்படித்தான் முந்தைய காலத்தில் போதிக்கப்பட்டது. பிள்ளைகள் தூங்குவதானால் அழகான பைத்திகளை பாடி தூங்க வைக்கப்பட்டது. பிள்ளைகள் சாப்பிடுவார்களேயானால் பெரியோர்களுடைய, சஹாபாக்களுடைய, ரசூல்மார்களுடைய வரலாறுகள் சொல்லி உணவு ஊட்டப்பட்டது. இன்று சாப்பிட்றதுக்கும் மொபைல் தான், தூங்க போடுறதுக்கும் மொபைல் தான், பெற்றோர்கள் தாய்மார்களும் மொபைல் தான்.
இப்படித்தான் காலங்கள் சென்று கொண்டிருக்கிறது. நாம் சொல்லலாம், நான் மொபைல் என்ன பார்க்குறேன், சமையல் தானே பார்க்குறேன், நான் மொபைல் என்ன பார்க்குறேன், இது தானே பார்க்குறேன், இது தப்பா தப்பா சரியா ரெண்டாவது நேரம் அதனால் எவ்வளவு வீணாகிறது என்பதை சிந்தித்து பாருங்கள். எவ்வளவு நேரம் வீணாக்கி கொண்டிருக்கிறோம். நம்முடைய நேரங்களை உரிவதற்காகவே வந்தது மொபைல். மொபைலில் நல்லது இருக்குது, மறுக்க இல்லை, நல்லதை எடுத்துக்கொள்ள வேண்டும், தடுக்கவில்லை. ஹம்ரையும் மைசிர் மதுவையும் சூதாட்டத்தையும் குறித்து அல்லாஹ் சொல்லும் பொழுது ஃபீஹிமா இஸ்முன் கபீருன் மனாஃபிஉ லின்னாஸ்ன்னு சொன்னான். அதில் மக்களுக்கு சின்ன பிரயோஜனங்கள் இருந்தாலும் அதிகமான பாவங்கள் தான் இருக்கிறது என்றால் கிட்டத்தட்ட மொபைலும் அப்படிதான். ஏதோ ஒரு சில பயன்கள் இருந்தாலும் அதனுடைய பாவங்கள் மிகைத்து விட்டது. அதனால் நம்முடைய நேரங்கள் எல்லாம் வீணாக்கப்படுகிறது. وَإِنَّ இம்ரஅன் ذهبت ساعة من عمره من غير ما خلق له لجدير أن يطيل عليه حسرته أو كما قال. ஒரு செய்தி வரும், இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹ் பதிவு செய்வார்கள், ஒரு மனிதன் அவனுடைய நேரத்திலே கொஞ்ச நேரம், ஒரு சில நேரங்கள் அவன் எதற்காக படைக்கப்பட்டானோ அந்த இபாதத் இல்லாமல் வேறு விஷயங்களிலே கழிகிறது என்று சொன்னால் அது அவனுக்கு கை சேதத்தை கொடுக்கும் என்றார்கள். அது அவனுக்கு கை சேதத்தை கொடுக்கும் என்றார்கள். அப்படியானால் நம்முடைய வாழ்க்கையை நாம் பார்த்தால் இந்த மொபைல் போன் நம்முடைய எவ்வளவு நேரங்களை தின்று கொண்டு இருக்கிறது, நம்முடைய பிள்ளைகளுடைய எவ்வளவு நேரங்களை திண்டிக் கொண்டு இருக்கிறது. மக்களுக்கு தெரியல, தீனுடைய அடிப்படை விஷயங்கள் தெரியல. வீட்டுக்குள்ளே போகும்போது வலது காலை வச்சுட்டு போகணுங்கிறது தெரியல, கழிவறைக்கு செல்லும் பொழுது இடது காலை வச்சுட்டு போகணுங்கிறது தெரியல, உணவு உண்ணும் பொழுது வலது கையால் சாப்பிடணுங்கிறது தெரியல. இதையெல்லாம் யார் கற்றுக் கொடுக்க வேண்டும்? சின்ன சின்ன துஆக்களை உணவு உண்ணக்கூடிய நேரத்தில் வெளியே போகும்போது, உள்ளுக்கு வரும்போது, கழிவறைக்கு செல்லும் பொழுது, வெளியே வரும்போது என்னென்ன துஆக்களை ஓத வேண்டும், இவைகளெல்லாம் கற்றுக் கொடுக்கும் பொறுப்பு யாருக்கு இருக்கிறது? பெண்கள் சிந்தித்தோமா? நம்முடைய பிள்ளைகளை அப்படி உருவாக்கி இருக்கிறோமா? ஒவ்வொருவரும் நீங்கள் சுய பரிசோதனை செய்து சிந்தித்து பாருங்கள். முந்தைய காலத்திலே தாய்மார்கள் எதையெல்லாம் கற்றுக் கொடுத்தார்களோ அப்படிப்பட்ட ஞானத்தை, அந்த மார்க்க செய்திகளை, அடிப்படை விஷயங்களை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுத்து இருக்கிறோமா? பள்ளிக்கூட படிப்பிற்கு நாம் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம், ஸ்கூலுக்கு பிள்ளையை அனுப்புகிறோமே, மக்தபுக்கு அனுப்புகிறோமா? குரானை ஓத கற்றுக் கொடுக்கிறோமா? அந்த குரானை அறிவதற்கு கற்றுக் கொடுக்கிறோமா என்பதை பார்த்தால் இவைகளெல்லாம் இன்றைய காலத்தில் கேள்விக்குறிகளாகிவிட்டே வருகிறது. மதரசாக்களிலே ஆர்வம் இல்லை, பிள்ளைகளை ஓத வைப்பதற்கு ஆர்வம் இல்லை, மார்க்க ஞானங்களை போதிப்பதற்கு ஆர்வம் இல்லை. அங்கே பல காரணங்களும் சொல்லப்படும். மதரசாக்கள் நாங்களாம் பார்க்கிறோம், பல காரணங்கள். பிள்ளை ஏன் வரல? வெளியூர் போயிட்டான், இன்னைக்கு ஒரு 2 நாள் தான் லீவு கிடச்சிக்குது, வெளியூர் போய்க்கிறான். ஸ்கூலுக்கு லீவ் எடுப்பீங்களா? மாட்டாங்க. இப்படி மக்களுடைய சூழ்நிலைகள், தீனுடைய கல்வி என்பது பிற்படுத்தப்பட்டு விட்டது, துனியாவின் கல்வி என்பது உயர்த்தப்பட்டு விட்டது. அதுதான் மக்களுக்கு மிகப்பெரிய கல்வியாக தெரிகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமையின் அடையாளங்களிலே சொன்னார்கள், ஐயகில்லல் இல்ம், மார்க்க ஞானம் குறைந்து விடும் என்று சொன்னார்கள். பார்க்கும் பொழுது ஐயகில்லல் இல்முனா இல்மு குறைஞ்சு அறிவு குறைஞ்சிருந்தாங்க. நாம் அறிவு கூடிக்கிறான்னு நினைக்கலாம். அறிவு என்பது தீனினுடைய இல்மை சொல்கிறார்கள். மார்க்க ஞானம் குறைந்து விடும், இன்றைய காலத்தில் குறைந்து கொண்டே போகிறது என்றால் தாய்மார்களே, நீங்கள் நினைத்தால் மாற்ற முடியும், நீங்கள் நினைத்தால் மாற்ற முடியும், பிள்ளைகளை உருவாக்க முடியும், மார்க்க ஞானங்களை கற்ற மிக பெரும் வல்லுநர்களாக ஆக்க முடியும்.
உலமாக்கள் செல்கிறார்கள் ஒன்றன் பின் ஒன்றாக. நம்முடைய உலமாக்கள், நம்மோடு வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் நம் கண்களை விட்டு மறைந்து விடுகிறார்கள் என்றால் அடுத்த தலைமுறைக்கு உலமாக்களை உருவாக்க வேண்டிய பொறுப்பு நம்மிடத்திலே இல்லையா? எத்தனை பேர் முன் வந்து இருக்கிறோம்? பிள்ளைகளை தீனுக்காக எத்தனை பேர் நாம் தயாராக்கி கொண்டு இருக்கிறோம்? இவைகளை எல்லாம் உங்களுடைய மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள், சிந்தித்து பாருங்கள். காலங்கள் செல்ல செல்ல இல்ம் குறைந்து விடும் என்றால் எப்படி குறையும்? பிதஹாபில் உலமா, உலமாக்கள் போவதை கொண்டு என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் இல்ம ஒரே அடியா பிடிக்க மாட்டான், உலமாக்களை கைப்பற்றி கொள்வான், அவர்களோடு அந்த இல்மும் சேர்ந்து போயிடும். கண்ணியமான பெருமக்களே, எனவே உங்களுடைய பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை ஆலிம்களாக உருவாக்க முயற்சி செய்யுங்கள். ஹாஃபிஸ்கள் உருவாகக்கூடிய அளவுக்கு நம்ம ஊரில் ஆலிம்கள் இல்லை. இப்போ வேதனையான செய்திதான். ஹாஃபிஸ்கள் உருவாக்கப்பட வேண்டும், அதே போல உலமாக்களும் உருவாக்கப்பட வேண்டும். மிக முக்கியமாக நான் சொல்வது, மக்தபு மதரசாக்கள் ஹயாத்தாக்கப்பட வேண்டும். அடிப்படை ஞானங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட வேண்டும். மதரசாக்கள் ஒரு புறம் இருக்க, வீட்டிலே அந்த ஞானங்கள் போதிக்கப்பட வேண்டும். அது தாய்மார்களுடைய மதரசா தான் முதல் மதரசா, தாய்மார்களுடைய மதரசா தான் முதல் மதரசா. அந்த மதரசா ஒழுங்காக இருக்க வேண்டும். பிள்ளைகள் கையில் மொபைலை கொடுக்காதீங்க, சாப்பிட்றதுக்கு மொபைலை கொடுக்காதீங்க. அழகான வரல மொபைல் கேட்க தான் செய்யும். எப்போ கேட்கும் தெரியுமா? நீங்கள் மொபைல் பார்த்துக்கிட்டே இருந்தால் கேட்கும். நீங்கள் மொபைல் கீழே வச்சுட்டு குரான் எடுத்துட்டு இருங்க, பிள்ளை குரானை கேட்கும். நீங்கள் மொபைலை வச்சுட்டு நல்லா கிதாபுகளை எடுத்து படித்துக் கொள்ளிருங்கள், பிள்ளை கிதாபை கேட்கும். உங்களை பார்த்து தான் பிள்ளைகள் வளரும். தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் வீட்டில் வாழக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களை பார்த்து தான் உங்களுடைய பிள்ளைகள் வளரும். எனவே பிள்ளைகள் கேட்கிறது என்று பிள்ளைகளை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. நாம நம்மை திருத்திக் கொள்ள வேண்டும். அப்பிள்ளைகளும் தானாக திருந்தும். உணவு கொடுக்கும் பொழுது நல்ல வரலாறுகளை ரசூல்மார்களுடைய, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய, சஹாபாக்களுடைய, இமாம்களுடைய வரலாறுகளை சொல்லிக் கொடுங்க. தூங்கும் பொழுது அழகான பைத், அதையும் இப்போ மொபைலை போட்டு பாடலை பைத்தை போட்டு தூங்க வச்சிடுறது தேவையில்லை. வாயால் படிங்க. படிக்கும் பொழுது அந்த பிள்ளைகளுக்கும் அப்படியே அந்த பழக்கங்கள் உருவாகும். கண்ணியமான பெருமக்களே, எனவே நம்முடைய வாழ்க்கையை சீர்திருத்த வேண்டிய காலம் இது. காலம் வரக்கூடிய காலங்கள், அடுத்த தலைமுறை உருவாகுவதற்கான முயற்சி செய்ய வேண்டிய நேரம் இது. நம்முடைய மக்களுடைய நிலைகளை குறித்து சிந்திக்க வேண்டிய நேரம் இது. உலக கல்வி வேண்டாம் என்று சொல்லவில்லை, ஆனால் உலக கல்விக்கு கொடுக்கப்படக்கூடிய முக்கியத்துவம் மார்க்க விஷயங்களில் கொடுக்கப்படுவதே இல்லை என்பது தான் வேதனை. எனவே தாய்மார்களே, உங்களுக்கு என்று மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கென்று மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. நாளை உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்காக துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். குர்ஆனை ஓதி ஈசா சவாப் செய்யக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்றால் அந்த பிள்ளைகளை நீங்கள் தீன்தாரியாக உருவாக்க வேண்டும் என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொன்னதன்படி அமல் செய்வதற்கு சொன்ன எனக்கும் கேட்ட உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய தாய்மார்களுக்கு தீனினுடைய பற்றை ஏற்படுத்துவானாக. நம்முடைய குழந்தைகளுக்கு பிள்ளைகளுக்கு தீனினுடைய பற்றை ஏற்படுத்துவானாக. தீனை கற்றுக் கொடுக்கக்கூடிய தாய்மார்களை அல்லாஹ் உருவாக்குவானாக. தீனை கற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளையும் உருவாக்குவானாக.
ஒவ்வொரு வாழ்க்கையில ஒவ்வொரு அசைவையும் இஸ்லாம் எப்படி வழிகாட்டி இருக்கிறதோ, இஸ்லாத்தை போல வேற எந்த மதமும் அப்படி வழிகாட்டி இருக்க முடியாது. அசைவுகளையும் வழிகாட்டிய மார்க்கம் இஸ்லாம். அவைகளை நம்முடைய வாழ்க்கையில் அசைவை ஒவ்வொரு அசைவையும் அடித்தவராமல் பின்பற்றக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மை எல்லாம் ஆக்கி அருள்வானாக என்று இந்த நேரத்தில் துஆ செய்து கொண்டு எனது வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.